கோவை ஜெட்ரோ நடத்திய ஆடை அலங்கார அணிவகுப்பு நிகழ்ச்சி. வண்ண ஆடைகளில் ஒய்யாரமாக நடைபோட்ட குழந்தைகள். கிராமத்தில் உள்ள மக்கள் நகர கலாச்சாரத்தை பற்றி தெரிந்து கொள்ளும் விதமாக இதற்கு தகுந்தாற்போல் அவர்களை மாற்றி அமைத்து வாழ்க்கையில் சாதனையை நிகழ்த்த வேண்டும் என்ற நோக்கம் கோவை சின்னியம்பாளையம் பகுதியில் உள்ள கோகுலம் பார்க் நட்சத்திர ஹோட்டலில் ஆடை அலங்கார அணிவகுப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. ஜெட்ரோ சார்பில் மூன்றாவது முறையாக கல்லூரி மாணவன் ஷேக் முகமது நடத்திய இந்த ஆடை அலங்கார அணிவகுப்பில் Mister, Miss, Missus, kids, teen உள்ளிட்ட ஐந்து பிரிவுகளில் போட்டிகள் நடைபெற்றது. இதில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்து அறுபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகள், பெரியவர்கள், திருநங்கைகளும் பங்கேற்றனர். தொடர்ந்து மின்னொளியில் வண்ண வண்ண ஆடைகள் அணிந்து ஒய்யாரமாக நடைபோட்டு வந்து பார்வையாளர்களை போட்டியாளர்கள் கவர்ந்தனர். இதில் நடுவராக காவ்யா சவுந்தரராஜன் பங்கேற்றார். நிகழ்ச்சியை தொடர்ந்து முப்பது துறைகளை சேர்ந்த சிறந்த சாதனையாளர்களுக்கு விருதுகளும் வழங்கப்பட்டது.
லோ லோ கீழே இருக்குங்களா?
என் பேர் ஷேக் முகமது. ஸோ என்னோட நேட்டிவ் பார்த்தீங்கன்னா மதுரை.
லோ.
ஸோ நான் இந்த மாடலிங் ஃபீல்டில் ஒரு டூ இயர்ஸாக மாடலிங் பண்ணிட்டு இப்போ ஃபேஷன் ஷோஸ் ஒர்க் ஷாப்லாம் கோயம்புத்தூர் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம டீம் நேம் பார்த்தீங்கன்னா ஜெட்ரா நேம் வச்சுருக்கோம் நம்ம. ஸோ இந்த ஷோ பார்த்தீங்கன்னா இந்தியன் ஃப்ராக், ஆகாஷ் சர்ப்ரைஸ், அப்புறம் எலைட் டீம், ஸோ பூக்காலே சொல்லி இந்த மாதிரி நிறையா பார்ட்னர்ஸோட சேர்ந்து கண்டக்ட் பண்ணுறோம். ஷோவில் பார்த்தீங்கன்னா Mister category, Miss category, Missus category, teen, கிட்ஸ்னு எல்லா கேட்டகரியும் வந்து அதில் பார்ட்ஸ் பண்ணுறாங்க. இதில் இன்னும் சொல்ல போனால் டிரான்ஸ்ஜெண்டர் கூட உள்ள கலந்துக்காங்க. ஷோட நோக்கமே ஒரு ஒரு கரெக்டான பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணி மாடல்ஸ் அடுத்த ஸ்டேஜ் போகணுன்றதான் என்னோட ஃபுல் நோக்கமே. இன்னும் நானும் அடுத்த ஸ்டேஜ் போகணுன்றது தான் என்னோட மெயின் நோக்கமாக இருந்துச்சு. ஸோ அது வந்து நம்ம six six months once yearly conduct பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்ம last show May month conduct பண்ணியிருந்தோம். ஸோ ஷோட நேம் பார்த்தீங்கன்னா fashion elite two thousand twenty three. So இது வின் பண்ணுறவங்களுக்கு ஃபியூச்சரில் வந்து ஷூட்ஸாக இருக்கட்டும், அவங்க யூஸ் பண்ணுறதுக்கான நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்.